1 தெசலோனிக்கேயர் 5:23. சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்பொழுது குற்றமற்றதாக இருக்கும்படி காக்கப்படுவதாக. பைபிள் வசனம் வாசிக்கும் பொழுது இப்படி வாசிக்கணும். எதை விட்டு அழுத்தி எதை நிறுத்தி வாசிக்கணுமா? இந்த பள்ளிக்கூடத்து சொல்லுவாங்களே, சுக்குமி லகுதி இப்புலி, சுக்கு மிளகு திப்புளியை அருமை சுக்குமி லகுதி இப்புலின்னு சொன்னால் அப்படி பிரயோஜனம். அப்படி வாசிக்கக்கூடாது பைபிளை. அருமையாக வாசிக்கும் பொழுது சமாதான, இன்னொரு தடவை வாசிங்க அப்போ, சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்பொழுது குற்றமற்றதாக இருக்கும்படி காக்கப்படுவதாக. அருமையானவர்களே, ஆவி, ஆத்துமா, சரீரம் குற்றமற்றதாக இருக்கும்படி காக்கப்படுவதாக. நான் கனடாவில் இருக்கும் பொழுதே இந்த செய்தியை ஆயத்தப்படுத்திட்டேன் இந்த திருவிருந்து ஆராதனைக்காக. ஆவியும் சுத்த ஆத்துமாவும் சரீரமும். இன்றைக்கு தெய்வம் திருத்துவமானவர் பிதா, குமாரன், பரிசுத்தார். ஆனால் ஒன்று ஒரே தேவன் தான், மூன்று தெய்வம் இல்லை. இம்மூவரும் ஒன்றாக இருக்கிறார்கள். அருமையானவர்களே, பிதாவை உடையவன் இயேசுவை உடையவன், இயேசுவை உடையவன் பிதாவை உடையவன், பரிசுத்த ஆவியானவர் பிதா குமாரன் பரிசுத்தாய், ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி இல்லை. இம்மூவர் எப்படி இருக்கிறாங்க? ஒன்றாக இருக்கிறாங்க. தேவன் ஒருத்தர் தான். இந்த மூளையில் விளங்க முடிஞ்சாலும் முடியாட்டாலும் பைபிளை சிறு பிள்ளையை போல விசுவாசித்து தேவன் ஒருவரே, பிதா குமாரன் பரிசுத்த. இந்த மனுஷன் ஒருவர் தான் நம்ம எல்லாரும். ஆனால் நமக்கு என்ன இருக்குது? மூன்று பகுதி இருக்குது, ஆவி, ஆத்துமா, சரீரம். அதே போல் பிசாசும் திருத்துவமாக இருக்கிறான். ஒரே பிசாசு அப்படின்னு சொன்னாலும் பிசாசும் எப்படி இருக்கிறான்? திருத்துவமாக தான் செயல்படுகிறான். கள்ளத்தீர்க்கதரிசி, மிருகம், பழைய பாம்பாகிய பிசாசு, இந்த மூன்று திருத்துவமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறான். இது உங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். வெளிப்படுத்தின விசேஷத்தில் வாசிக்க வேண்டாம். 19:20 20:19 அங்கே தெளிவாக சொல்ல, 20:10 தெளிவாக சொல்லப்பட்டிருக்க வசனத்தை குறித்து கொள்ளுங்க. வீட்டிலே வாசிச்சு பாருங்க, மிக தெளிவாக இருக்கிறது. திருத்துவமாகிய பிசாசு, கள்ளத்திற்கதரிசியும் அருமையானுடைய மிருகமும் அவர் அக்கினியின் கடலில் முதலாவது தள்ளப்பட்டாங்க. அதே இடத்துல 20:10 போட்டிருக்கு, மோசம் போக்கின பிசாசும் மிருகம் கள்ளத்துக்கு செல்ல இடமாகிய அக்கினியும் கந்தகம் கடலில் தள்ளப்பட்டான். ரெண்டு ஸ்டேஜாக பிசாசு, திருத்துவமாகிய பிசாசு அக்கினியும் கந்தகமற கடல்லாம் அதான் நரகம், அதில் தள்ளப்பட போகிறான்.
சமாதானத்தின் தேவன் தாமே முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதும் குற்றமற்றதாக இருக்கும்படி காக்கப்படுவதாக. இது ஆங்கிலத்தில் இந்த வசனத்தை நான் வாசித்து பார்த்தேன். ஏன்னா இது நம்முடைய பங்கு, காக்கப்படுவதாக என்ற அந்த இதில் ஆவி ஆத்மா சரீரத்தை காத்துக்கொள்ள வேண்டியது யாருடைய பங்கு? நம்முடைய பங்கு, ஆண்டவர் பங்கு இல்லை. அதனால அது நம்ம செய்ய வேண்டியதை செய்யணும். இப்போ இந்த ஆவி ஆத்மா சரீரத்தை காத்துக்கொள்ள வேண்டியது என்னுடைய உங்களுடைய பொறுப்பு. உதாரணமாக ஆத்மாவை சொன்னால் இயேசு வருகையை பற்றி சொல்லும் பொழுது லூக்கா 20 வாசிக்க வேண்டாம், 21 போட்டிருக்கு, பொறுமையினால் ஆத்மாவை காத்துக்கொள்ளுங்கள். நம்ம தான் காத்துக்கொள்ளணும், பொறுமை. அதே போல் ஆவியை காத்துக்கொள்ளணும். ஆனால் இன்றைக்கு நான் உங்களோட பண்ணுற செய்தி எனக்கு நேரம் இல்லாதனால நான் அந்த சரீரத்தை குறித்து மாத்திரம் இன்றைக்கி உங்களோட பேச போகிறேன். ஆவி ஆத்மா சரீரத்தில் சரீரத்தை எப்படி காத்துக்கொள்ளணும். அந்த வசனத்தை ஆங்கிலத்தில் பார்க்கும் பொழுது,
May your whole spirit and soul
and body be kept blameless. Be kept blameless. We have to keep our body, spirit, soul and body blameless. குற்றம் இல்லாமல். அந்த வார்த்தை என்ன சொல்லப்பட்டு,
healthy and faultless, ஆரோக்கியமாக தவறு இல்லாமல் To be preserved blameless, to be kept sound
காத்துக்கொள்ளணும். and blameless. இந்த வார்த்தைகள்லாம் ஆங்கில மொழிபெயர்ப்பில் அந்த குற்றம் இல்லாமல் காக்கப்படுவதாக என்பதற்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அது நம்ம தான் காத்துக்கொள்ளணும், ஆவியையும் ஆத்மாவையும் சரீரத்தையும்.
நம்முடைய பாட்டை நம்ம
செய்யும் பொழுது கர்த்தர் அவர் வரும் பொழுது மகிமையிலே நம்ம எடுத்துக்கொள்வார். இந்த சரீரத்தை மகிமையாக மாற்றி விடுவார்.
இந்த சரீரத்தை
குற்றம் இல்லாமல் காப்பது எப்படி?
நீங்கள் நானும் எப்படி பிளேம்லெஸ்ஸாக, சவுண்டாக
செய்யறது? ஃபால்ட்லெஸ்ஸாக, இந்த சரீரத்தை எப்படி காத்துக்கொள்வது? இது நம்முடைய பங்கு. நானும் நீங்களும் தான் சரீரத்தை பார்த்துக்கொள்ளும். இந்த சரீரத்தை குறித்து புதிய ஏற்பாட்டில் சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த வசனங்கள் எல்லாவற்றையும் நான் வாசித்து பார்த்தேன். இந்த சரீரத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, இது சாவுக்கு ஏதுவான சரீரம், ரோமர் 8:11 சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான பலவீனமான சரீரம் மத்தேயு 26:41 சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்றுக்கு உதவாத சரீரம், மண்ணான சரீரம் 1 தெசலோனிக்கேயர் 4:5 சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான ஆண்டவர் சரீரத்துக்கும் இரட்சகர் எபேசியர் 5:23 சொல்லப்பட்டிருக்கிறது. 1 கொரிந்தியர் 3:16-17, 1 கொரிந்தியர் 6:16-19 இந்த சரீரம் தேவனுடைய ஆலயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 1 கொரிந்தியர் 6:13 முதல் 20 வரை வாசிக்கிற பொழுது இந்த சரீரம் கர்த்தருக்கே உரியது, சரீரத்துக்கு உரியவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
கர்த்தரும்
2 கொரிந்தியர் 5:1 எழுதப்பட்டிருக்கிறது, உங்கள் கூடாரமாகிய சரீரம். கூடாரம் இந்த சரீரத்துக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. 1 கொரிந்தியர் 15:44 சொல்லப்பட்டிருக்கிறது. ஜென்ம சரீரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 1 கொரிந்தியர் 6:15 சொல்லப்பட்டிருக்கிறது. உங்கள் சரீரம் கிறிஸ்துவுடைய அவயவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கடைசியாக பிலிப்பியர் 3:21 வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிங்க. அது முக்கியமான வசனம். பிலிப்பியர் 3:21 எல்லாரும் எல்சிடியில் பார்த்து வாசிங்க. தம்பி வசனத்தை உடனே போடு. அவர் எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்தி கொள்ளத்தக்க தம்முடைய வல்லமையான செயலின்படியே நம்முடைய அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்துக்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துவார். அல்லேலூயா. அவன் சரீரத்துக்கு என்ன பேர் போட்டிருக்கு? அற்பமான சரீரம். அல்லேலூயா.
ஆனால் அந்த அற்பமான சரீரத்தை இயேசு வரும்பொழுது எப்படி மாற்றுவாராம்?
மகிமையான சரீரம், மர்வமான சரீரம். அல்லேலூயா. அது எப்படிங்க மாறும்? எனக்கு தெரியாது, மாறும். வேதத்தில் எழுதப்பட்ட 2 கொரிந்தியர் 3:17-18 எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தரே ஆவியானவர், ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. அந்த ஆவியாக இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேலே மகிமையடைந்து என்ன செய்ய போகிறோம்? மறுரூபப்படுகிறோம்னு பிராமிஸ் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு அநேக காரியங்களை எப்படின்னு நமக்கு விளங்காது, ஆனால் நிச்சயம் நடக்கும். அல்லேலூயா. இதில் மாற்றமே கிடையாது, ஆல்டர்னேஷனே கிடையாது, அட்ஜஸ்ட்மெண்ட்டே கிடையாது.
ஆண்டவர் வசனத்தில் சொன்னால் சொன்னதுதான்.
ஆண்டவர் நாமத்துக்கு சோதரம். இந்த அற்பமான சரீரத்தை மகிமையான சரீரத்துக்கு ஒப்பாக சர்வப்படுத்துவார். இதுக்கு நம்ம பங்கு பொழுது என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் ஒரு 7 குறிப்புகளை நான் வேகமாக சொல்ல விரும்புகிறேன். ரோமர் 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், ரோமர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். உங்கள் அவயவங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்துக்கு ஒப்புக்கொடாமல் உங்களை மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்து உங்கள் அவயவங்களை, அவயவங்கள்னா சரீரத்தின் அவயவங்களை நீதியின் ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள். எப்படி காத்துக்கொள்ளணும்னா ஒவ்வொரு நாளும் சரீரத்தின் அவயவங்களை தேவனுக்கு அடிமையாக ஒப்பு கொடுக்கணும்.
அப்போ சரீரத்தை
ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கணும். எனக்கு ஒரு வசனத்தை பழைய ஏற்பாட்டில் ஞாபகம் வருது. அருமையானவர்களே, சரீரங்களை ஒப்பு கொடுத்ததுனால கர்த்தர் என்ன செய்தாராம்? அவர்களை பாதுகாத்தார் என்று சொல்லி தானியேல் 3 அதிகாரம் தானே? சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ சொல்லப்பட்டிருக்குமா? தானியேலா எத்தனை வசனம் சொல்லுங்க?
6:3-28
சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ சொல்லப்பட்டிருக்கு. போதும், வாசிக்க நேரம் இல்லை. அவர்கள் தம் சரீரங்களை ஒப்பு கொடுத்ததினால், தங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுத்ததினால், அந்த வசனத்தை சொல்ல விரும்புகிறேன். அப்புறம் சரீரத்தை ஒவ்வொரு நாளும் ஒப்பு கொடுக்கணும். அல்லேலூயா. இப்போ முதலாவது குறிப்பு, சரீரத்தை பலியாக ஒப்பு கொடுக்கணும், சரீரத்தின் அவயங்களை ஒப்பு கொடுக்கணும். நான் சொல்ல தப்பாக புரிஞ்சுக்கிடாதுங்க. டெக்கரேட் பண்ணுங்க, ஆனால் பைபிள் படி டெக்கரேட் பண்ணிடுங்க. புருஷனுக்கு கீழ்ப்படிஞ்சிட்டு டெக்கரேட் பண்ணுங்க, அதுதான் பெரிய டெக்கரேஷன். நான் புருஷனுக்கு கீழ்ப்படியாமல் நான் 4 நாள் உபவாசம் பண்ணேன்னு சொன்னால் அந்த உபவாசத்தை நாளாக ரெஸ்பெக்ட் பண்ணுறதே இல்லை. முதல்ல கணவனுக்கு கீழ்ப்படிங்க. கண்ணாடி முன்னால் நிற்கும் பொழுது, ஆண்டவரே இந்த சரீரம் எனக்கு சொந்தம் இல்லை, இது இஷ்டத்துக்கு நான் டெக்கரேட் பண்ண நீ விரும்பலை ஆண்டவரே, நான் இதெல்லாம் உமக்கு பிரயோஜனமாக செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு இருங்க. உங்கள் சரீரம் பரிசுத்தமாக காக்கப்படும். இயேசு வரும்பொழுது சரீரமும் காக்கப்படணும். இந்த சரீரம்தான் மர்வமான சரீரமாக போகுது. ரெண்டாவது, சரீர அருமையான சரீரத்தை அடக்கி ஒடுக்கி கீழ்ப்படுத்துங்க. 1 கொரிந்தியர் 9:27, மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். இது பவுல் சொல்றார்.
I bring my body to subjection.
அது மெயினாக ஃபாஸ்டிங்கையும் சொல்கிறாரு, செல்ஃப் கண்ட்ரோலையும் சொல்கிறாரு. ஆவியின் கனி என்ன? இச்சை அடக்கம். நீங்கள் நான் பல சொல்லி கேட்டிருக்கேன். சிலர் சொல்லுவாங்க, எனக்கு கவுச்சை இல்லைன்னா சாப்பாடு இறங்கவே இறங்காது சொல்லி கேட்டிருக்கீங்களா? கருவாடாத ஒரு துண்டு வேணுங்க, அப்போ தான் சாப்பாடு இறங்கும். நான் சொல்ல கரண்டி வச்சு குத்துங்க, உள்ளுக்கு இறங்கட்டும். விசுவாசியாருக்கு முன்னால் பரவாயில்ல, இப்போ ஸ்தோத்திரத்தோட என்ன சாப்பாடு இருக்கோ ஸ்தோத்திரம் பண்ணி சாப்பிடணும். சரீரத்தை கெடுக்கிற ஆகாரங்களை தயவுசெய்து கெடுக்க சாப்பிடாதுங்க. காரணம் பைபிளில் போட்டிருக்கு, உங்கள் சரீரத்தை நீங்கள் கெடுத்தால், அதை நான் சொல்ல விரும்பலை, தேவனே கெடுப்பாருன்னு போட்டிருக்கு. தேவன் நன்மை செய்கிறவர் தான். ஆனால் நீங்களாக கெடுதி பண்ணிக்கிட்டு ஆண்டவர் எனக்கு இந்த வியாதியை கொடுத்துட்டாரு. ஆண்டவர் வியாதியை கொடுக்கிறவர் இல்லை, காரணம் நீங்கள் தான். பாட்டில் ட்ரிங்க்ஸ்லாம் குடிக்கக்கூடாதுன்னு நல்லா தெரியும். கொக்கோ கோலா, பெப்சி என்னென்ன இருக்கும், இது தப்புன்னு என்னைக்கு தெரியுது அன்னையிலேருந்து நல்லா 100% நிறுத்திட்டாங்க. 100%, 99 புள்ளி இல்லை. இன்றைக்கி ஒரு நாளைக்கு மாத்திரம் குடிச்சுக்கிடுறேன். எத்தனை தடவை சொல்கிறது, ஒரு நாள் குடிச்சுக்கிறேன், ஒரு நாள் குடிச்சுக்கிடுறேன். அதுக்கெல்லாம் நீங்கள் சரீரத்தை கெடுக்கிறதுக்கு நீங்கள் செய்யவே கூடாது. உங்கள் சரீரத்தை கெடுக்கிற ஆகாரம். நாளைக்கு சிக்கன் போடுற வழி இல்லை. எங்கள் வீட்டிலலாம் வாங்குறதில்ல பிராய்லர் சிக்கன். அதுக்கான காரணம் அது கெடுதின்னு நல்லா தெரியுது. டாக்டர் பத்திரிகையெல்லாம் சொல்லுது, டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க, பிராய்லர் சிக்கன் சாப்பிடாதாங்க, நாட்டு சிக்கன் மாத்திரம் கோழி மாத்திரம் வாங்குங்க, அது ஃபார்மில் உள்ள கோழி வாங்காதங்க, கிராமத்தில் விற்கிற கோழியை வாங்கி சாப்பிடுங்க, அதெல்லாம் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. தெரிஞ்சும் சிக்கனை வாங்கி வாங்கி பிள்ளைகளை கொடுத்து அருமையானவர்களே, சிக்கன் இல்லாமல் பிள்ளைகள் சாப்பிட மாட்டேங்காங்க. இந்த காலத்தில் பாருங்கள், காய்கறியே தொட மாட்டேங்கிறாங்க. வெஜிடபிள் தான் நல்லதுங்க, காய்கறி தான் ஃபைபர் இருக்குது, அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை சின்ன பிள்ளையிலேயே ட்ரெயின் பண்ணிடணும். எங்கள் அப்பா அம்மாக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், இந்த உலகத்தில் இல்லை. எங்களுக்கு நல்ல சாப்பாடு கொடுப்பாங்க, காஃபி டீலாம் கொடுக்க மாட்டேன். எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, காலையில் ஒரு டம்ளர் சுத்தமான பசும்பால், சாயங்காலம் சுத்தமான பசும்பால். அதுதான் எங்கள் அம்மா அம்மா எனக்கு கொடுப்பாங்க, எங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. காஃபி டீலாம் கிடையாது. பிள்ளைகளாக இருக்கும் பொழுது நல்ல சாப்பாடு, அருமையான நல்ல ஆகாரம் எல்லாம் கொடுத்தாங்க. வேறு சொத்து சேர்த்து வைக்காட்டாலும் எங்களை நல்லா படிக்க வச்சு நல்ல ஒழுக்கத்தில் வளர்த்து அது நல்ல ஆகாரம் கொடுத்தாங்க. இதை பிள்ளைகளுக்கு நீங்கள் செய்யுங்க, அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் செய்யலாம். அருமையான காரணம், சரீரம் தேவனுடைய ஆலயம். இந்த சரீரத்தை நாம் கெடுக்கக்கூடாது. மூணாவது, சரீரத்தை காத்துக்கொள்வதுன்னா பாடியில எக்ஸசைஸ், சரீர முயற்சி. 1 தீமோத்தேயு 4:8 போட்டிருக்கு. நீங்கள் எந்த டாக்டர்கிட்ட போங்க, என்ன வியாதி, ஹார்ட் அட்டாக்கா டெய்லி வாக்கிங் போங்க. இப்போ சுகரா வாக்கிங் போகிறவங்களா, பாடி எக்ஸசைஸ். எந்த டாக்டர்கிட்ட போங்க, எந்த ட்ரீட், நேச்சுரோபதி, அலோபதி, அருமையான எந்த ஹோமியோபதி, எந்த பதிக்கு போனாலும் எல்லா டாக்டரும் என்ன சொல்கிறாங்க, பாடியில் எக்ஸசைஸ். காரணம், சாப்பிட்ற சாப்பாடு ஜீரணம் ஆகி நம்ம அவயங்கள்லாம் போகணுன்னா நமக்கு கொஞ்சம் எக்ஸசைஸ் இருக்கணும்.
பாடிலி எக்ஸசைஸ்
இது கட்டாயமாக செய்யணும். நாலாவது, பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு விலகி ஓடணும். பாலியத்துக்குரிய இச்சைகள் 2 தீமோத்தேயு 2:22, 1 தெசலோனிக்கேயர் 4:5-8. அந்த வசனங்களை பார்த்தாங்கன்னா சரீரத்துக்கு விரோதமான பாவம் அது ரொம்ப டேஞ்சரஸ்ன்னு போட்டிருக்கு. இந்த விஷயத்தில் கர்த்தர் நீதியை சரி கட்டுறவராம். புருஷன் மனைவியை விட்டு, மனைவி புருஷனை விட்டு, அருமையான அந்த வேசித்தனம் என்கிற காரியத்துக்கு தான் சொல்லப்பட்டிருக்கு. அந்த இடத்துலலாம் விலகி ஓடுங்கள். இதை செஞ்சால் தேவன் உங்கள் சரீரத்தை கெடுப்பார். நான் எச்சரிப்பாக சொல்கிறேன், நீங்கள் ஆண்டவருக்கு உண்மையாக இருக்கணும், உங்கள் கணவனுக்கு உங்கள் மனைவிக்கு உண்மையாக இருக்கணும். அந்த பாவத்தை குறித்து நீங்கள் வாசித்து பார்த்துருங்க. 1 தெசலோனிக்கேயர் 4:5-8. பாலியத்துக்குரிய இச்சைன்னா வாலிப பிள்ளைகள் மாத்திரம் நினச்சிடாதுங்க. பாஸ்டர் ராஜாமணி 7ஆம் தேதி வராரு, நல்ல ஜோவியலாக பேசுவார். அவர் சொல்ல ஒரு ஊழியர் கூட்டத்தில் பேசினார். ஒரு வயசான ஒரு தாத்தாட்ட வந்து ஒரு வாலிபன் கேட்டானா, ஐயா எனக்கு ஒரு டெம்டேஷனாக இருக்குது, இச்சையாக பார்க்க முடியாது என்ன வந்துடுது, கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனாலும் அந்த பாலியத்துக்குரிய இச்சைகளை எனக்கு விடுதலை இல்லை, உங்களுக்கு எத்தனை வயசுலையா விடுதலை கிடைச்சிது, நான் போராடிட்டு இருக்கேன், எனக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு. அப்போ அந்த தாத்தா பாஸ்டர் சொன்னாராம், எனக்கு அதுதான்ப்பா கிடைக்கல, போராடிட்டு இருக்கேன். தாத்தா, வயசான தாத்தா இச்சையிலேருந்து விடுதலை இல்லைன்னு சொன்னாராம். உதாரணத்துக்கு சொல்லுவாங்க. அதனால பாலியத்துக்குரிய இச்சைகள்னா வாலிபர்களுக்கு மாத்திரம் வரும்னு நினைக்காதுங்க.
எத்தனை வயசானாலும் நீங்கள் மிகுந்த கவனமாய் விழிப்பாய் விலகி ஓடணும். இந்த சரீரம் பரிசுத்த பாண்டம், இதை கனமாய் ஆண்டு கொள்ளும்படி அறிந்து. அல்லேலூயா. கனமாய் ஆண்டு கொள்ளணும். ஹானர், இந்த சரீரத்தை ஹானர் பண்ணணும். ஆண்டவரே, இது உம்முடைய சரீரம், உம்முடைய ஆலயம், உம்முடைய அவயவம்.
அல்லேலூயா.
அதனால ஓடணும். இச்சை அடக்கமுள்ளவனாக இருக்கணும். அருமையானவர்களே, சாப்பிடுறதுக்கெல்லாம் நமக்கு ஒரு கண்ட்ரோல் வேணும். எனக்கு முடியாதுன்னு சொல்லக்கூடாது. எனக்கு அந்த வசனத்தை தான் எப்பவும் நினைவு கூறுவேன். 1 கொரிந்தியர் 8:13 போட்டிருக்காரு பவுல். நான் மாம்சம் சாப்பிட்றது மற்ற ஆளுக்கு இடரில் இருந்தால் என் லைஃப் லாங்காக நான் வெஜிடேரியனாக இருப்பேன் ரெடி. என்ன அர்ப்பணம் பார்த்தீங்களா? இதுதாங்க ஒப்பு கொடுக்குறது. நான் மாம்சம் சாப்பிட்டா அது யாருக்காவது இடரலாக இருக்குன்னா என் லைஃப் லாங்காக I will become vegetarian. எந்த அளவுக்கு ஒரு அர்ப்பணம் பாருங்க. இந்த சரீரத்தை கண்ட்ரோல் பண்ண எனக்கு சொன்னபடி நம்ம சரீரம் கேட்கணும். அருமையானவர்களே, அதனால் சரீரத்தில் நான் ஆறாவது நன்மை செய்யணும். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் போட்டிருக்கு. 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் அவனவன் சரீரத்தில் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது என்ன செய்யணும்? தக்க பலனை அடையும்படிக்கு நாம் எல்லாரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்துக்கு முன்பாக நிற்போமே.
நீங்களும் நானும் பிரசங்கம் பண்ணுற நானும் கேட்குற நீங்கள் எல்லாரும் நியாயாசனத்துக்கு முன்பாக ஒரு நாள் என்ன செய்யணுமா?
நிற்கணும். எதுக்காக? இந்த சரீரத்தில் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது. அப்போ இந்த சரீரத்தில் நான் உயிரோடு இருக்கும் பொழுதெல்லாம் என்னதான் செய்யணும்? நன்மை மாத்திரம் செய்யணும். நன்மை செய்யணும் இல்லை, நன்மை மாத்திரம் செய்யணும். தீமை செஞ்சால் அங்கே கணக்கு கொடுக்கணும். இந்த சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது. நான் ஒரு மேகசினில் ஒரு சம்பவத்தை படித்தேன். எனக்கு ரொம்ப நன்மை செய்கிறத குறித்து ஒரு இல்லஸ்ட்ரேஷன் எவனை குறித்து வச்சு எழுதி வச்சேன்.
17வது நூற்றாண்டில்
அமெரிக்காவில் நடந்த உண்மை சம்பவம். அந்த நாட்களில் ஆற்றை கடக்கணும்னா இடுப்பளவு தண்ணி இருந்தாலும் சில்லுன்னு இருக்கும் தண்ணி. வெளிநாடுகளில் தண்ணியை தொடவே முடியாது, ஐஸ் வாட்டர் மாதிரி இருக்கும். அந்த தண்ணீரை கடக்கணும்னா குதிரையில் தான் கடக்கணுமா.
குதிரை மேலே தான் ஏறி
அந்த ஆற்றை கடக்கணும். இடுப்பளவில் தான் தண்ணி இருக்கும், ஆனால் ஐஸ் மாதிரி இருக்கிறனால ஃப்ரீஸ் ஆயிரும். எல்லோரும் கரையில் வந்து குதிரையில் தான் அக்கறை அந்த நதியை கடக்கணுமா. அப்படி ஒரு கடக்கிறதுக்காக ஒரு வயோதிபர் நின்று கொண்டிருந்தாராம். யாராவது குதிரையில் போகிறாங்க ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு. அநேகர் குதிரையில் வந்து அவங்க வாட்டில் அவங்க சொந்த குதிரையில் வந்து கிராஸ் பண்ணிகிட்டே இருக்காங்களாம். ஒவ்வொருத்தரையாக பார்க்குறாராம் யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு. ஒருத்தர் இந்த ஆளை கண்டுக்கிடவே இல்லையாம். ஆனால் ஒரு மனுஷன் வந்தாராம். அவரை பார்த்த உடனே இந்த ஐயா, வயசான ஐயா கேட்டாராம், வெளியே தயவு செய்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களா இந்த நதியை கிராஸ் பண்ணுறதுக்குன்னு. உடனே அவர் கேட்டாராம், இத்தனை எவ்வளோ நேரமாக நான் ரொம்ப நேரமாக நிற்கிறேன், ஏன் மற்றவங்கெல்லாம் கேட்கலன்னா, அவர் சொன்னாரா, ஒருத்தர் கண்ணுலையாவது இரக்கத்தை நான் பார்க்கல, ஆனால் உங்கள் கண்ணை பார்த்த உடனே தான் ஒரு இரக்கம் இருக்குன்னு தெரிஞ்சு உங்கள்கிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் குதிரையில் இறக்கி கரைக்கு கொண்டு விடலை, அவர் அட்ரஸ் கேட்டு வீட்டிலேயே கொண்டு இறக்கி விட்டாராம் வயசானவரை. இது உண்மையாக நடந்த சம்பவம். அவர் யாருன்னா அமெரிக்க பிரசிடென்ட்டான தாமஸ் ஜெஃபர்சன் அவர் பேர். அன்னையிலிருந்து அவர் தீர்மானம் பண்ணாராம், நான் உயிரோடு இருக்க வரைக்கும் எல்லாருக்கும் நன்மை செய்யணும். அவர் நன்மை செய்ய ஆரம்பித்தார், அமெரிக்கா பிரசிடென்ட்டே ஆகிட்டாராம். அல்லேலூயா. இதெல்லாம் சரித்திரங்க, உண்மை. நான் சொல்கிறது கிறிஸ்டர் உண்மையாக நடந்தது. நீங்கள் மற்றவங்களுக்கு நன்மை மாத்திரம் செய்யுங்க, தீமை மாத்திரம் செய்யாதுங்க. அவங்க தீமை செஞ்சாலும் அவங்களுக்கு நன்மை செய்யுங்க. எத்தனை பேர் நீங்கள் தீர்மானிக்க போகிறாங்க? உங்களுக்கு தீமை செஞ்சவங்களுக்கு பிரியாணி செஞ்சு அனுப்பி விடுங்க. கடைசியில் 1 கொரிந்தியர் 6:20 நான் முடிக்க விரும்புகிறேன். அருமையானவர்களே, அதை மாத்திரம் வாசித்து ஜெபம் பண்ணுவோம். 1 கொரிந்தியர் 6:20 எல்லாரும் வாசிங்க.
கிரயித்துக் கொள்ளப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய
உங்கள் சரீரத்தினாலும் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்க. இந்த சரீரம் யாருக்கு சொந்தம்? தேவனுக்கு சொந்தம். இந்த சரீரத்தை ஆண்டவர் எப்படி வாங்கியிருக்காரா? இரத்த கிரயம் கொடுத்து வாங்கியிருக்காரு. ஏசப்பா ரத்தத்தை கிரயமாக கொடுத்து வாங்கியிருக்காரு. நான் இந்த 2 வருஷம் சுகவீனத்தில் தான் அப்படி தான் சொன்னேன். கண்ணாடி ஆண்டவரே, உங்க ரத்தத்தினால விலக்கிரயமாக வாங்கப்பட்ட சரீரம், இந்த சரீரத்தினால நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் மையப்படுத்தணும். தயவுசெய்து வாயை திறந்து தயவுசெய்து ஆண்டவர்கிட்ட பேசுங்க. ஆண்டவர்கிட்ட வாயை திறந்து சொல்லுங்க. வாயை மூடிட்டே இருக்கக்கூடாது. அருமையான மௌன சாமியாருமா இருக்கக்கூடாது. நல்ல வாயை திறந்து வீட்டில் கணவன் மனைவிட்ட பேசணும், மனைவி கணவன்கிட்ட பேசணும், கர்த்தர்கிட்ட பேசணும். சரீர ஆண்டவரே இதனால மையப்படுத்தணும். இதை சொல்கிறத அவர் கேட்குறாருங்க. ஆண்டவர்கிட்ட என்னமும் சொல்லலாம், மனம் திறந்து சொல்லலாம். மனுஷன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லக்கூடாது, சொல்லாதுங்க. ஆண்டவர்கிட்ட மனம் திறந்து முழுதில் ஃபீல் பண்ணுறதெல்லாம் சொல்லலாம். காரணம் அவருக்கு நம்ம நல்லா அறிஞ்சிருக்காரு. ஆண்டவரே, இந்த சரீரத்தினால நான் மையப்படுத்தினப்பா. வாயை திறந்து பாட்டு பாடினா மையப்படுத்துகிறோம், இந்த வாயினால் மையப்படுத்துகிறோம். அது இந்த சரீரத்தினால உயிரோடு இருக்க வரைக்கும் கர்த்தரை மையப்படுத்தணும். அந்த ஸ்தேவான், இரத்த சாட்சியாய் மரித்த ஸ்தேவான் அருமையானவர்களே சாகும் பொழுதும் கர்த்தரை மையப்படுத்தினார். வாலிப வயசுங்க, வாலிபனாகிய ஸ்தேவான், இளம் வயது, கல்லெறிந்து கொல்லப்பட்ட அந்த வேளையிலும் அவர் பைபிள் போட்டிருக்கு, முழங்கால் போட்டு அருமையானவர்களே தேவனை மையப்படுத்தினார். இயேசு மன்னிச்சாரு. ஆண்டவரே, இந்த குற்றத்தை இவங்க மேலே சுமத்தாதருன்னு சொல்லி அவர் தேவனை மையப்படுத்தி தன் ஆவியை ஒப்பு கொடுத்தார். அதனால தான் ஆண்டவர் அவரை கனப்படுத்தும்படி பரலோகத்தில் போய் உட்கார்ந்த இயேசு என்ன செஞ்சாராம்? எழுந்து நின்று அவனை ஏற்றுக்கொண்டாராம். அது அப்போஸ்தலர் 7 போட்டிருக்கோம். பிதாவின் வலது பாசத்தில் உட்கார்ந்த இயேசு இரத்த சாட்சியாக மரித்த ஸ்தேவானுடைய ஆவியை ரிசீவ் பண்ணுறதுக்கு என்ன செஞ்சிட்டாரு?
எந்திரிச்சிட்டாராம். பாருங்க, ஆண்டவர் ஒரு மனுஷனை கனப்படும்படி அவர் எழும்பி நின்று அவன் ஆவி ஏற்றுக்கொண்டாராம். நீங்கள் கர்த்தரை கனம் பண்ணுனா அவர் உங்களை கனப்படுத்துவார்.
அருமையான, நீங்கள் உயிரோடு இருந்தாலும் இல்லாட்டாலும் உங்கள் பிள்ளைகளை கனப்படுத்துவார்.
அல்லேலூயா.
நீங்கள் ஆண்டவரை கனம் பண்ணுனா உங்கள் சந்ததி முழுவதும் ஆசீர்வதிக்கப்படும்.
இந்த சரீரத்தை இதுவரைக்கும் உங்கள் சரீரத்தை நீங்கள் எப்படி வச்சுருந்தாலும், ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங், ஃபோனோகிராஃபி, குடிப்பழக்கம். ஏன்னா சிலர் ரட்சிக்கப்பட்டு வந்து ரகசியமாக சிலர் குடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு சரீரத்துக்கு கேடு என்பதனால தான் குடிக்கக்கூடாது. அது குடிக்கிறதுக்கு பாவமாக திராட்சை ரசத்தை கூட்டிக்கொள்னு தீமோத்தேயு சொல்லியிருக்காருன்னு ஆர்கியூ வேறு பண்ணுறாங்க. திராட்சை ரசம் தான் குடிக்க சொன்னார் ஒழிய அருமையான புளிப்பு, அதாவது போதை உண்டாக்குறத குடிக்க சொல்லலை. கிரேப் ஜூஸ் குடிங்க அப்படிதான் தீமோத்தேயுக்கு சொன்னார். கிரேப் ஜூஸை குடிச்சுக்கோ பவுல் சொல்கிறாரு. வசனத்தை தயவுசெய்து புரட்டாதங்க. போதை உண்டாக்குற அந்த வஸ்துக்கள் எல்லாம் சரீரத்துக்கு கெடுது. ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங், அருமையான ஃபோனோகிராஃபி, ஆபாசமான படங்கள் பார்க்குறது. இந்த காலத்தில் வாலிபர்கள் அதுக்கு அடிமையாக இருக்கிறாங்க. விசுவாச வாலிபர்கள். சரீரம் இந்த கண்ணை கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்க. அது பார்க்காம இருக்க முடியலையேன்னு சிலர் சொல்கிறேங்க. நீங்கள் கண்ணை ஒப்பு கொடுங்க, பார்க்காம இருக்கலாம். ஆபாசமான படத்தை ரகசியமாக நீங்கள் செல்ஃபோனில் பார்க்குறத கர்த்தர் பார்க்குறாருங்க. அந்த பார்க்குறதுனால உங்கள் மனசு கெட்டு போகுதுங்க. அதை பார்க்குறதுனால உங்களுக்கு ஸ்பிரிட் பாதிக்கப்படுது. நீங்கள் உங்கள் சரீரத்தை காத்துக்கொள்ளணும். ஆபாசமான படங்களை பார்க்கக்கூடாது. இந்த சரீரத்தை பரிசுத்த பாண்டமாக ஆண்டுக்குள்ளே உதவி செய்யுங்க. ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோமா?